அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சொகுசாக பயணம் செய்யக்கூடியவர்கள் ஜம்மு கசர் செய்யலாமா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகை என்பது ஈமானுக்கு அடுத்த மிக முக்கியமான ஒரு கடமை. இந்த கடமை தவறிவிடக் கூடாது என்பதற்காக இஸ்லாம் இதில் நமக்கு பல சலுகைகளை வழங்கியிருக்கிறது. அதில் ஒன்றாக பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்து தொழுது கொள்வதற்கும் நான்கு ரக்காத்துகள் கொண்ட தொழுகையை சுருக்கி தொழுது கொள்வதற்கும் நமக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அனுமதி எல்லா பயணிகளுக்கும் பொருந்துமா? அதாவது சொகுசாக பயணம் செய்யக்கூடியவர்கள் விரும்பினால் தாங்கள் தங்களுடைய தொழுகைகளை அந்தந்த நேரத்தில் தொழுது கொள்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட தனி வாகனங்களில் பயணம் செய்யக்கூடிய சொகுசான பயணிகளுக்கும் இந்த அனுமதி உண்டா என்ற கருத்திலேயே இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதல் நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், பயணிகள் இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்து தொழுது கொள்வதும் சுருக்கி தொழுது கொள்வதும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகை. விரும்பினால் பயன்படுத்திக் கொள்ளலாம், இல்லை என்றால் அவர்கள் விட்டுவிடலாம். கட்டளை என்று சொன்னால்தான் அவசியம் அவர்கள் அதை செய்தே ஆக வேண்டும் என்பது பொருள். பயணிகளுக்கு தொழுகையில் வழங்கப்பட்டது சலுகையே தவிர கட்டளை அல்ல. அதனால் விரும்புபவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நிலையைத்தான் சொகுசான பயணம் மேற்கொள்பவர்களும் கையாள வேண்டும். பயணிகளுக்கு சலுகை என்று சொன்னால் அது சாதாரண பயணமாக இருந்தால் என்ன, சொகுசான பயணமாக இருந்தால் என்ன? மார்க்கம் பயணிகளுக்கு சலுகை வழங்கியிருக்கிறது, அதை அவர்கள் விரும்பினால் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் மார்க்க சட்டமாக இருக்கிறதே தவிர, இதில் இதை இவர் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நாம் முடிவெடுப்பதாக இருந்தால் அதற்கு திருக்குரானிலோ அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ நமக்கு ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படி நேரடியாக மார்க்கத்தில் ஆதாரம் கிடைக்காத விஷயங்களை நாம சொல்லுவது நமக்கு அனுமதிக்கப்பட்டது அல்ல. எனவே பயணிகளுக்கு தொழுகையில் மார்க்கம் வழங்கி இருக்கக்கூடிய சலுகையை எந்த பயணியாக இருந்தாலும், அவர் சொகுசாக பயணம் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி அல்லது சிரமமாக பயணம் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, விரும்பினால் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.